Friends, welcome to Metro Story. Yes, இன்றைக்கி எபிசோட் எப்படி பேசுன்னு பார்த்துடலாம். ஸோ நம்ம காவேரி பேபியை வந்து மூமெண்ட்டை பார்க்கறதுக்கு பாட்டி தாத்தா எல்லாருமே வெயிட்டிங்கில் இருக்காங்க. நான் பாட்டியும் சித்தியும் பார்த்து பேசி முடிச்சிட்டாங்க. அடுத்து வாங்க தாத்தா நீங்களும் தொட்டு பாருங்கன்னு சொல்லிட்டு அவரும் வந்து தொட்டு பார்த்து அந்த மூமெண்ட்டை வந்து உணர்றாரு. நம்ம விஜய் இப்படி தான் குட்டி பையனாக இப்போ ஓடிட்டு இருந்தான், இப்போ அவனுக்கே ஒரு பையன் பிறக்க போகுது, பாப்பா பையன் பிறக்க போகுது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வீட்டில் நடக்கிற பிரச்சனைலாம் அவனுக்கு பாதிப்பு தராமல் நீயும் குழந்தையும் ஜாக்கிரதையாக இருங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் கங்கா ரூமில் தனியாக இருந்து குமரனை பற்றி யோசிச்சுட்டே இருக்கிறாங்க. என்ன ஃபோனே வரல மூணு நாளாக அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவர் பண்ண அந்த நினைவுகள், அவங்க கா சண்டை போட்ட அந்த நினைவுகள்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மொபைல் எடுத்து அவருடைய வாய்ஸ் அமிச்சதை வந்து கேட்டாங்க. கங்கா பேசு கங்கா, நீ பேசலன்னா உங்ககிட்ட பேசாமல் என்னால் இருக்க முடியல, கால் பண்ண ஏன் கால் பண்ண மாட்டேற அப்படின்னு. பட் அந்த கால்மே அந்த வாய்ஸ் நோட் வந்து மூணு நாள் ஆச்சு, குமரன்ட்ட வந்து ரிப்ளை வரல, கால் பண்ணாக்கா சுவிட்ச் ஆஃப் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அந்த சாரதாம்மா உள்ள வந்து கங்கா என்ன கங்கா தம்பிக்கிட்ட பேசலையா, கால் பண்ணலையா, நீ பேசாமல் இருந்தால் தம்பி என்ன நினைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, நானும் இந்த செகண்ட் ஃபேமிலி வந்ததுனால நானும் பேசவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ கங்கா வந்து நீ பண்ணாமல் இருக்காத, பண்ணி பேசு தம்பி அப்படின்னா ஒன்றும் பேசாமல் இருக்காது, பண்ணுவோம் வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பட் தம்பிக்கிட்ட எனக்கும் பேசணும் கோவமாக இருக்குது, என்கிட்ட என்கிட்ட மறைச்சிட்டாரு இல்லையா இந்த மாதிரி அப்பாவுக்கு இருக்கிறது அப்படின்னு சொல்லி அவங்களும் வந்து சொல்கிறாங்க. பட்டு சாரதாமுக்கு இந்த விஷயத்தை யார் சொன்னதுன்னு தெரியல. ஸோ அந்த ஒரு இது சீனே வந்து காட்டலை. ஸோ இவங்க ரெண்டு பேர் பேச முடிச்ச பிறகு பாட்டி வந்து வெளியே நர்மதா கூட வந்து ப்ளே பண்ணிகிட்டு இருக்கும்போது உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது செட்டில் கார்க்கு மேலே மாட்டிடுச்சு. ப்ரொமோவில் பார்த்த மாதிரி அதை கிருஷ்ணா வந்து எடுத்துருக்காங்க. கிருஷ்ணா வந்து நீ தான் வந்து சந்தானத்தோட பையன், முன்னாடி தெரிந்தால் நீ கொல்லி போட்டுருக்கலாம், வந்து எல்லாமே குமரன் தான் பண்ணான் அப்படின்ற மாதிரி இது எல்லாத்தையும் வந்து நம்ம நர்மதா கேட்டுட்டு போய் அவங்க அம்மாட்ட வந்து சொல்கிறாங்க. அம்மா இந்த மாதிரி பாட்டி வந்து பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பாட்டிமா வந்து கிருஷ்ணா கையை பிடிச்சி எல்லாமே ஃபீல்ஸிங் ஃபீலிங்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணுறது எல்லாமே நர்மதா பார்த்துட்டு போயிட்டு இந்த மாதிரி என்னடி பண்ண அவள் விளாட்னா நான் தான் தனியாக விளையாண்டுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு சாரதாம்மா கிட்ட பாட்டி பற்றி கோர்ட்டி விட்டுருச்சு. கிருஷ்ணா வந்து நீ தான் பையன் குடும்பத்துக்கு அப்படின்னு சொல்லி நீ தான் ஒன்றும் பண்ண மாதிரி இருந்திருக்கலாம்னு சொல்லி சேம் டைலாக் வந்து பண்ண அண்ணன் நான் யாரையும் உனக்கு அண்ணன் அண்ணன்னு சொல்லிட்டு நர்மதா திட்டிறாங்க. அப்புறம் பாட்டி வந்த பிறகு மூணு பேருமே ரவுண்டு கட்டுறாங்க. என்ன கொஞ்சம் குழாஞ்சிட்டு இருக்க, இதெல்லாம் நடக்கிறது இன்னும் தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த சீனுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய விஜய் காவேரி, விஜய் வந்து ஃபோனில் வந்து பார்த்துட்டு இருக்காரு, பொண்ணுங்க ஃபோட்டோஸ்லாம் பார்த்துட்டு இருக்காரு. காவேரி மறுபடியும் வந்து அதே தாட்டில் வராங்க. என்ன நான் இருக்கும்போதே நீங்கள் வந்து வேறு யாரையோ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் திட்டிகிட்டு இருக்காங்க. வாங்கி பார்த்தா அவர் வந்து pregnancy photo shoot வந்து பார்த்துட்டு இருக்காரு. ஓ இதுவா, எனக்கு பொசசிவ் ஆகுதுல்ல அப்படின்னு. ஓ உனக்கு பொசசிவ் வருமா அப்படின்னு. ஆமாம் வரும் தெ காமிச்சா நீங்கள் ஓவராக பண்ணுவீங்களே, கிறுக்குத்தனமாக வேறு எதனா பண்ணுவீங்களா அப்படின்னு நினச்சிட்டு கான்வர்சேஷன் கேட்டுவாங்க. ஓகே இந்த மாதிரி உனக்கும் ஃபோட்டோ ஷூட் எடுக்கணும் அப்படின்றத ஷேரிங் பண்ணிட்டுருக்காரு. அதை கேட்டு அவங்களும் வந்து அப்போ தான் வந்து சமாதானம் ஆகி ஸ்மைலிங் பேசாக மாறுறாங்க. ஓகே இது எடுத்தால் நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஸோ அப்கமிங்கில் இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து ஃபோட்டோ ஷூட் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம். தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.